வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம ஆதிசங்கரரோட ஒரு மிக முக்கியமான படைப்பான விவேக சூடாமணிக்குள்ள ஒரு ஆழமான பார்வையை பார்க்கலாம்.
ஆமா, விவேக சூடாமணின்னா பகுத்தறிவின் மகுடம்னு சொல்லலாம்.
கரெக்ட். இதுக்கு நாம சுவாமி பிரபவானந்தா மற்றும் கிறிஸ்டோபர் இஷர்வுட் மொழிபெயர்த்த புத்தகத்தை ஆதாரமா வச்சிருக்கோம். இதுல இருக்கிற ஆழமான தத்துவ கருத்துக்களை உங்களுக்கு ரொம்ப எளிமையா கொண்டு சேர்க்கிறது தான் எங்க நோக்கம்.
கண்டிப்பா. சங்கரரோட தத்துவத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதல்ல சங்கரர் யாருங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவரோட வாழ்க்கையும் தத்துவமும் ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சிருக்கு.
ஆமா, வெறும் முப்பத்தி ரெண்டு வருஷம்தான் வாழ்ந்திருக்காரு. ஆனா அதுக்குள்ள இந்திய சிந்தனை மரபையே மாத்தி அமைச்சிருக்காரு.
அதுதான் ஆச்சரியம். அவர் ஒரு குழந்தை மேதை. தென்னிந்தியாவுல காலடிங்கிற கிராமத்துல பிறந்து பத்து வயசுக்குள்ளேயே எல்லா சாஸ்திரங்களையும் கத்துக்கிட்டாரு.
ஆனா அந்த புத்தக அறிவு மட்டும் அவருக்கு போதுமானதா இல்ல, இல்லையா?
இல்லவே இல்ல. அவர் வாழ்ந்த சமூகம் பொருள் சார்ந்த இன்பங்கள்ல மூழ்கி இருந்தத பார்த்து அதுல அவருக்கு ஒரு திருப்தி ஏற்படல.
அந்த சின்ன வயசுலயே வாழ்க்கை மரணம் பத்தின ஒரு பெரிய கேள்வி அவருக்குள்ள எழுந்திருக்கு. அவர் எழுதின மோகமுட்கரம், அதாவது மாயையை தகர்த்தல் கவிதையில ஒரு வரி வரும்.
ஆமா.
யார் உன் மனைவி, யார் உன் மகன்?
ஆமா.
இவ்வுலகின் வழிகள் விசித்திரமானவை. பிறப்பு மரணத்தை கொண்டு வருகிறது, மரணம் மீண்டும் பிறப்பை கொண்டு வருகிறது. மனிதனே, உன் மகிழ்ச்சி எங்கே?
இந்த கேள்வியை கேட்கும்போது அவருக்கு பத்து வயசு கூட இருந்திருக்காதுன்னு சொல்றாங்க.
நிச்சயமா. அந்த வரிகள் இன்னைக்கு நம்மள உலுக்குது. இன்னொரு வரியில சொல்வார், உடல் சுருங்கி முடி நரைத்து பற்கள் விழுந்து தடியின் உதவியுடன் தள்ளாடும் போதும் ஆசை கோப்பை மட்டும் நிரம்பியே இருக்கிறது அப்படின்னு.
அப்பா, அந்த வயசுல இவ்வளவு தெளிவான ஒரு பார்வை. ஆமா, பொருள் சார்ந்த இன்பங்களுக்குள்ள இருக்கிற அந்த வெறுமைய அவர் அப்பவே உணர்ந்திருந்தார். அதனாலதான் வெறும் புத்தக அறிவோட நிக்காம உண்மைய தேடி புறப்பட்டார்.
சரி, இந்த தத்துவம் எல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா நடைமுறைக்கு சாத்தியமா? எல்லா உயிர்களும் ஒன்றேன்னு சொல்றது சுலபம்.
ம்.
ஆனா நிஜ வாழ்க்கையில ஜாதி, மதம், ஏழை, பணக்காரன்னு ஆயிரம் வித்தியாசங்களோட தானே வாழறோம். சங்கரர் அவரோட வாழ்க்கையில இந்த மாதிரி சூழ்நிலைகளை எப்படி கையாண்டார்?
அருமையான கேள்வி. இதுக்கு சங்கரர் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் மிகச்சிறந்த பதில்.
சொல்லுங்க.
ஒரு நாள் அவர் கங்கையில குளிச்சுட்டு வர்றார். அப்போ ஒரு சண்டாளர், அதாவது அந்த காலத்துல தாழ்த்தப்பட்ட சாதியை சேர்ந்தவர்னு கருதப்பட்ட ஒருவர், நாலு நாய்களோட அவர் வழியில குறுக்க நின்னார்.
ஓகே.
பிராமணரான சங்கரர் தன்னோட இயல்பான பழக்கத்துல அவரை விலகிப்போ அப்படின்னு சொல்றார்.
ஒரு நிமிஷம். அப்போ அத்வைத தத்துவத்தை போதிச்ச சங்கரருக்கே அந்த நேரத்துல ஜாதி பாகுபாடு மனசுக்குள்ள வந்திருக்கு, அப்படிதானே?
ஆமா, வந்திருக்கு. அதுதான் இந்த சம்பவத்தோட முக்கியமான புள்ளி. ஆனா அதுக்கு அந்த சண்டாளர் கேட்ட கேள்விதான் சங்கரரை உலுக்கி எடுத்தது.
என்ன கேட்டார்?
அவர் கேட்டார், நீங்க விலகி போக சொல்றது இந்த உடலையா, இல்ல எனக்குள்ள இருக்கிற ஆன்மாவையா? ஆன்மா ஒண்ணுதானே நீங்க தானே சொல்றீங்க?
ஆஹா.
அப்புறம் எப்படி ஒரு ஆன்மா இன்னொரு ஆன்மா கிட்ட விலகி போக முடியும்? கடவுள் ஒருத்தர் தானா? இத்தனை வித்தியாசங்கள் எப்படி வர முடியும்?
அப்பா, என்ன ஒரு கேள்வி! படிச்ச அறிவுக்கும் உள்ளுக்குள்ள ஊறிப்போன பழக்கத்துக்கும் எவ்ளோ பெரிய இடைவெளி இருக்குன்னு காட்டுது. சங்கரர் என்ன செஞ்சார்?
சங்கரர் வெட்கி தலகுனிஞ்சார். தன்னோட தத்துவத்துக்கும் தன்னோட நடத்தைக்கும் இருந்த முரண்பாட்டை அந்த நொடியில உணர்ந்தார்.
ம்.
உடனே அந்த சண்டாளரோட கால்ல விழுந்து, யார் ஒருவர் எங்கும் ஒரே பரம்பொருளை காண்கிறாரோ அவர் பிராமணராக இருந்தாலும் சரி சண்டாளராக இருந்தாலும் சரி அவரே என் குரு அப்படின்னு சொல்ற ஐந்து பாடல்களை அங்கே இயற்றினார்.
தத்துவம் செயலுக்கு வராத வரைக்கும் அது வெறும் வார்த்தைகள் தான் அப்படிங்கறத அவர் உணர்ந்த தருணம் அது.
மிகச்சரியா சொன்னீங்க.
இது ஒரு பெரிய திறப்பு. சரி, இது சமூக பாகுபாடு பத்தினது. அறிவு சார்ந்த அகங்காரத்தை அவர் எப்படி கையாண்டார்? மண்டன மிஸ்ரான்னு ஒரு பெரிய அறிஞரோட விவாதம் செஞ்சாரே, அது எதுக்காக?
மண்டன மிஸ்ரர் அந்த காலத்தோட மிகப்பெரிய தத்துவஞானி. இல்லற வாழ்வுதான் துறவரத்தை விட சிறந்ததுன்னு உறுதியா நம்பினவர்.
ஓ, அப்ப சங்கரரோட கருத்துக்கு நேர் எதிரானவர்.
ஆமா, சங்கரர் துறவரத்தோட மேன்மையை நிலைநாட்ட அவரோட விவாதம் செய்ய போனார். பல நாட்கள் நடந்த அந்த விவாதத்துல மிஸ்ரரோட மனைவி பாரதியே நடுவரா இருந்தார்.
சுவாரஸ்யமா இருக்கே.
ஆமா, கடைசில சங்கரர் ஜெயிச்சு மிஸ்ரரையே தன்னோட சீடரா ஏத்துக்கிட்டார். இது வெறும் அறிவு சார்ந்த வெற்றி இல்ல, எது உயர்ந்த பாதைங்கிறத தெளிவுபடுத்துற ஒரு தத்துவ உரையாடல் அது.
ஓகே, அப்போ சங்கரரோட வாழ்க்கை சம்பவங்களே அவரோட தத்துவத்துக்கான விளக்க உரையா இருக்கு. சரி, இப்போ அந்த மையப்புள்ளிக்கு வருவோம். அத்வைதம்னு சொல்றோமே, அதோட ஆணிவேர் என்ன?
ரெண்டே வரியில சங்கரர் சொல்றார்.
சொல்லுங்க.
பிரம்மாத்மம் மட்டுமே உண்மை, இந்த பிரபஞ்சம் உண்மை அல்ல.
இதை கேட்கும்போது கொஞ்சம் பயமா இருக்கு. நம்ம வாழ்க்கை, நம்ம குடும்பம், நம்ம வேலை, இது எல்லாமே உண்மை இல்லைன்னா அப்புறம் இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்?
நீங்க கேக்குறது ரொம்ப நியாயமான சந்தேகம். இங்க உண்மை உண்மை அல்லங்கிற வார்த்தைகளை சங்கரர் எந்த அர்த்தத்துல பயன்படுத்துறாருன்னு புரிஞ்சுக்கணும்.
சரி,
அவரோட பார்வையில எது காலத்தால மாறாம அழியாம எல்லா நிலைமைகள்லயும் இருக்கோ அது மட்டும்தான் முழுமையான உண்மை.
உதாரணத்துக்கு
நாம கனவு காண்றோம், கனவுக்குள்ள அது ரொம்ப நிஜமா இருக்கு. ஆனா முழிச்சதும்
அது பொய்ன்னு தெரிஞ்சிடுது.
ஆமா. சரி, இப்போ நாம முழிச்சிட்டு இருக்கிற இந்த உலகம் இதுவும் ஆழ்ந்த தூக்கத்துல இல்லாம போயிடுது இல்லையா?
ஆமா, தூக்கத்துல இந்த உலகமே இல்ல.
ஆனா கனவு, விழிப்பு, தூக்கம் இந்த மூணு நிலைமைகள்லயும் மாறாம ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் நம்மளோட பிரக்ஞை, நம்மளோட உணர்வு நிலை.
கான்ஷியஸ்னஸ், நான் இருக்கிறேங்கிற அந்த உணர்வு.
அதேதான். அதுதான் ஆத்மா, அதுதான் பிரம்மாத்மம், அதுதான் முழுமையான உண்மை.
சரி, அப்போ இந்த உலகம், நம்ம பாக்குற உணர்ற இந்த பிரபஞ்சம்,
சங்கரர் இத மாயைன்னு சொல்றார்.
மாயைனா இல்லாத ஒன்னா?
மாயைனா இல்லாததுன்னு அர்த்தம் இல்ல, இருக்கிறது மற்றும் இல்லேன்னு ஒரு சிக்கலான கருத்து இது.
புரியலையே.
இத புகழ்பெற்ற கயிறு பாம்பு உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம்.
ஆ.
இருட்டுல தரையில கிடக்கிற ஒரு கயிறை பார்த்து நம்ம பாம்புன்னு நினைச்சு பயப்படுறோம்.
ம்.
இது.
பாம்புங்கிற தோற்றம் மறைஞ்சிடுது.
ஓகே.
ஆனா அதுக்கு முன்னாடி பாம்பு முழுசா இல்லாமலும் இல்ல, நம்ம மனசுல ஒரு தோற்றமா இருந்துச்சு. அது மாதிரி தான் இந்த உலகமும்.
ஞானம்ங்கிற வெளிச்சத்துல பார்க்கும்போது இந்த உலகத் தோற்றம் மறைஞ்சு அதுக்கு ஆதாரமா இருக்கிற பிரம்மாத்மம் மட்டும்தான் உண்மைன்னு புரியும்.
சரியா சொன்னீங்க.
அப்போ இந்த மாயைங்கிறது ஒரு விதமான அறியாமை தானா?
மிகச் சரியா சொன்னீங்க. அறியாமைதான் மாயையோட அடிப்படை. நாம நம்மள இந்த உடல் மனம்னு நினைச்சுக்கிறது தான் அறியாமை. நாம உண்மையில் பிரம்மாத்மம்ங்கிறத மறந்தது தான் மாயை.
இதுல எனக்கு இன்னொரு முக்கியமான கேள்வி வருது. நாம சிவன், பெருமாள், அம்மன்னு கடவுளர்களை வணங்குறோமே, பிரம்மாத்மம் மட்டும்தான் உருவமற்ற முழுமையான உண்மைன்னா அப்போ இந்த கடவுளர்களோட நிலை என்ன?
ம்.
அவங்களும் மாயையோட ஒரு பகுதியா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அத்வைத்தத்தை தப்பா புரிஞ்சுக்கிற இடம் இதுதான். சங்கரர் கடவுள் வழிபாட்டை நிராகரிக்கவே இல்ல.
அப்படியா?
ஆமா, அவர் சொல்றது என்னன்னா, பிரம்மாத்மம்ங்கிறது குணங்களற்ற, உருவமற்ற, எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு பரம்பொருள். அது ஒரு பெருங்கடல் மாதிரி.
சரி.
இந்த பிரம்மாத்மம் மாயையோட சக்தியோட சேரும்போது அதுவே இந்த உலகத்தை படைத்து காத்து அழிக்கிற சக்தியா, குணங்களோடு கூடிய கடவுளா, அதாவது ஈஸ்வரனா வெளிப்படுது.
இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
ஸ்ரீ ராமகிருஷ்ணர் இதுக்கு ஒரு அழகான உதாரணம் சொல்வார். பிரம்மாத்மம்ங்கிறது எல்லையற்ற உப்பு நீர் கடல்னு வச்சுக்குவோம். அந்த கடலுக்கு உருவம் இல்ல.
ம் சரி.
ஆனா பக்தியோட குளிர்ச்சியால அந்த கடல்ல இருக்கிற சில பகுதிகள் பனிக்கட்டியா உருவம் எடுக்குது.
ஓ.
அந்த பனிக்கட்டிக்கு ஒரு உருவம், ஒரு குணம் இருக்கு. அதுதான் ஈஸ்வரன், அதாவது நம்ம வணங்குற கடவுள். ஞானம்ங்கிற சூரியன் உதிக்கும் போது அந்த பனிக்கட்டி உருகி திரும்பவும் கடலோட ஒன்னா கலந்துடும்.
ஆஹா, அந்த கதல் பனிக்கட்டி உதாரணம் ரொம்ப தெளிவா இருக்கு.
அதனால உருவ வழிபாடுங்கிறது உருவமற்ற அந்த பிரம்மாத்மத்தை அடையறதுக்கான ஒரு வழி. ரெண்டும் ஒண்ணுக்கொண்ணு முரணானதில்ல.
அப்போ உருவ வழிபாடுங்கிறது ஒரு ஆரம்பப்படி, அதுவே கடைசியில உருவமற்ற நிலைக்கு நம்மள இட்டு செல்லும். சரி, இந்த உண்மையை உணர்றதுக்கு, இந்த பயணத்தை தொடங்குறதுக்கு ஒருத்தருக்கு என்ன தகுதிகள் வேணும்னு VivekaChudamani சொல்லுது?
சங்கரர் நான்கு முக்கியமான தகுதிகளை சொல்றார். இதுக்கு சாதனா சதுஷ்டியம்னு பேரு.
சாதனா சதுஷ்டியம்.
ஆமா. முதலாவது விவேகம். எது நிலையானது, எது நிலையற்றது அப்படிங்கறத பகுத்தறியும் திறன். இந்த உடம்பு, சொத்து, புகழ் எல்லாமே நிலையற்றது, ஆத்மா மட்டும்தான் நிலையானதுங்கிற தெளிவு.
சரி, விவேகம். ரெண்டாவது?
ரெண்டாவது வைராகியம், அதாவது பற்றின்மை.
இன்னைக்கு உலகத்துல இதுதான் ரொம்ப கஷ்டமான விஷயமா தெரியுது. எல்லா பக்கமும் ஆசையை தூண்டுற விஷயங்களா இருக்கு.
ஆமா, வைராக்கியம்னா உலகத்தை வெறுக்கிறது இல்ல. இந்த உலகத்துல கிடைக்கிற இன்பங்கள் மேலையும், ஏன் ஸ்வர்க்கத்துல கிடைக்கிற இன்பங்கள் மேலையும் கூட சார்ந்திருக்காம அதிலிருந்து மனசளவுல விடுபட்டு இருக்கிறது.
சரி, மூணாவது.
மூணாவது ஷட்க சம்பத்தி. இது வந்து ஆறு குணங்களோட தொகுப்பு. மன அமைதி, புலனடக்கம், சகிப்புத்தன்மை, நம்பிக்கை, மனதை ஒருமுகப்படுத்துறது, அப்புறம் கடமைகளை சரியா செய்யறது.
இந்த மூணும் இருந்தாலே பெரிய விஷயம். நாலாவது என்ன?
நாலாவது தான் ரொம்ப முக்கியம், முமுக்ஷுத்வம்.
முமுக்ஷுத்வம்.
அதாவது விடுதலையில தீராத தாகம். இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துல இருந்து விடுபட்டாகணும், ஏன் உண்மையான ஸ்வரூபத்தை அறிஞ்சாகணுங்கிற ஒரு தீவிரமான தணியாத ஆசை. காட்டுல தீ புடிச்சா எப்படி ஒரு மான் தண்ணிய தேடி ஓடுமோ அந்த மாதிரி ஒரு வேகம் இருக்கணும்.
இந்த தகுதிகள் இருந்தா பயணத்தை தொடங்கலாம். சரி, பயணம் எப்படி இருக்கும்? நம்ம உண்மையான ஆன்மாவை எது மறைக்குதுன்னு புத்தகம் சொல்லுதே, ஐந்து கோஷங்கள், அதாவது உரைகளை பத்தி.
ஆமா, ஒரு குளத்த நீரை பாசி எப்படி மூடி மறைக்குதோ அது மாதிரி நம்ம உண்மையான ஆத்மாவை இந்த ஐந்து உரைகள் மறைக்குதுன்னு சங்கரர் சொல்றாரு.
நாம நான்னு நினைக்கிறதும் பெரும்பாலும் இந்த உரைகளை தானா?
அதேதான். முதலாவது அன்னமய கோசம், உணவுனால ஆன நம்ம பருவுடல்.
அடுத்தது நம்மளோட உயிர் சக்தி, பிராணமய கோஷம்.
சரிதான், பிராணமய கோசம் நம்மளோட உயிர் சக்தி, சுவாசம், ஜீரணம் மாதிரி வேலைகளை செய்யுது. மூணாவது மனோமய கோசம்,
நம்மளோட மனம், ஆசை, கோபம், சந்தேகம், சந்தோஷம்னு எல்லா உணர்ச்சிகளும் இங்கதான் இருக்கு.
ஆமா. நாலாவது விஜயானமய கோசம். இது நம்மளோட அறிவு, பகுத்தறிகிறது, முடிவெடுக்கிறது எல்லாம் இதோட வேலை.
அப்போ இந்த நாலு உரைகளும் நான் இல்லைன்னு ஓரளவுக்கு புரியுது. ஆனா அஞ்சாவதா ஆனந்தமய கோஷம்னு ஒண்ணு இருக்கே, ஆனந்தமே ஒரு உரையா? அது எப்படி?
நல்லா கவனிச்சிங்க. ஆனந்தமய கோசம்ங்கிறது நாம ஆழ்ந்த தூக்கத்துல அனுபவிக்கிற ஒரு ஆனந்த நிலை.
எந்த கவலையும் இல்லாத ஒரு அமைதியான நிலை.
ஆனா அதுவும் ஒரு உரைதான். ஏன்னா அது முழுமையான நிரந்தரமான ஆனந்தம் இல்ல. அது ஆத்மாவோட ஒரு மங்கலான பிரதிபலிப்பு தான்.
முழிச்சதும் அந்த ஆனந்தம் மறைஞ்சிருது. அதனால அதுவும் நான் இல்ல.
கரெக்ட்.
அப்போ ஒரு நிமிஷம், நான் சரியா புரிஞ்சுக்கிறேனான்னு பாருங்க. காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் நான் பசியா இருக்கேன்னு சொல்றது அன்னமய கோஷம். நான் சோகமா இருக்கேன்னு சொல்றது மனோமய கோஷம்.
ம்
நான் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்றது விஞ்ஞானமய கோஷம். உண்மையான நான் இந்த எல்லாத்துக்கும் சாட்சியா இது எதுலயும் சிக்காம உள்ளுக்குள்ள அமைதியா பார்த்துட்டு இருக்கு. அப்படிதானே?
மிகச் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க.
இதுவே ஒரு பெரிய மனமாற்றத்தை கொண்டு வரும் போல இருக்கு.
அதுதான் ஆன்மீக பயிற்சி. வெங்காயத்தோட தோலை எப்படி ஒன்னொன்னா உரிக்கிறோமோ அது மாதிரி இந்த ஒவ்வொரு கோசத்தையும் இது நான் இல்ல, இது நான் இல்லன்னு.
நேத்தி நேத்தி.
ஆமா, நேத்தி நேத்தி.
அப்படின்னு பகுத்தறிந்து கடந்து போகும்போது உள்ள இருக்கிற உண்மையான நான், அந்த தூய்மையான ஆத்மாவை நேரடியாக உணர முடியும்.
ஆக சங்கரரோட போதனைப்படி விடுதலைங்கிறது நாமே இல்லாத ஏதோ ஒன்ன தேடி போய் அடையறதில்ல. நாம ஏற்கனவே அதுவாதான் இருக்கோம்.
ஆமா ஆமா.
நம்மளை மூடியிருக்கிற அறியாமைங்கிற திரைய விளக்கி, நான் இந்த உடல் மனம் இல்லை, நான் அந்த எல்லையற்ற பிரம்மாத்மங்கிற உண்மைய நேரடியா உணர்றதுதான்.
ஆமா, நீங்க தேடுற புதையல் உங்களுக்குள்ளேயே தான் புதைஞ்சிருக்கு. அதை தோண்டி எடுக்கிறது தான் சாதனை. அதுக்கு வழிகாட்டுற ஒரு வரைபடம் தான் இந்த VivekaChudamani மாதிரியான நூல்கள்.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்க சிந்தனைக்கு ஒரு விஷயத்தை விட்டுட்டு போறோம்.
சங்கர ரொம்ப தெளிவா சொல்றாரு. உண்மையின் தெளிவான தர்சனத்தை ஆன்மீக பார்வையால் திறக்கப்பட்ட நம் சொந்த கண்களால் மட்டுமே பெற முடியும். வேறு எந்த ஞானியின் கண்களாலும் முடியாது.
ம் அப்போ இந்த அறிவுக்கும் நேரடி அனுபவத்துக்கும் நடுவுல இருக்கிற பெரிய இடைவெளிய ஒரு சாதகன் எப்படி கடக்க ஆரம்பிப்பான்?
ஆமா, இந்த தகவலை வெறும் அறிவா வச்சுக்காம உங்க அன்றாட வாழ்க்கையில உங்க ஒவ்வொரு செயல்லையும் ஒவ்வொரு சிந்தனையிலையும் நேரடி அனுபவமா மாத்துறதுக்கான முதல் படியை நீங்க எப்படி எடுத்து வைப்பீங்க? இதுதான் நீங்க யோசிக்க வேண்டிய கேள்வி.